வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர், தவெக அஞ்சு கட்சியில உங்களோட ஆதரவு எதுக்கு?
ஆ ஆ சரி சார், எனக்கு தெரிஞ்சு
ஏடிஎம்கே.
ஏடிஎம்.
ஏடிஎம்கே.
எதனால சார்?
எதனால இல்லை, நான் ரெகுலராகவே அது ஒன்று தான் நான் ஆதரிக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, இப்போ வந்து யார் எது இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. யாரும் ஒன்றும் எதுவும் நாட்டுக்கு பண்ணுற மாதிரி இல்லை, அவங்க சொந்த விருப்பத்துக்கு தான் பண்ணுற மாதிரி இருக்குது.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
அப்படி பார்த்தா புதுசாக கொடுக்கலாம் பார்த்தா டிவிக்கே கொடுப்பேன் சார்.
டிவிகே எதனால சார்?
ஆமாம் சார். இவ்வளோ பேர் பண்ணிட்டாங்க, அவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாமா புதுசையாக. அவர் பேசுறது தான் நல்லா பேசுகிறாரு, அவர் சொல்கிற மாதிரி செய்கிறாரான்னு பார்ப்போம்.
என்னோட ஆதரவு யாருக்குன்னா, இப்போ இருக்கிற எலெக்ஷன் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்கறதுக்கு இங்கே பெருசாக கட்சிகள் எதுவுமே முன்னிலையில் இல்லை. டிஎம்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட ஆட்சி எப்படி இருக்குன்னு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏடிஎம்கே வந்து பிளவுபட்டு கிடக்கு. அது எப்போ ஒன்று சேரும், ஒன்று சேர்ந்தா முன்ன மாதிரி இருக்குமா என்னன்றதே தெரியல. நாம் தமிழர் கட்சி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அவங்கள பற்றி நெகட்டிவ் தாட்ஸ் போயிட்டே இருக்கு. இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா டிவிகே டிவிகே வந்து அவங்க கட்சி அளவில் கரெக்டாக இருக்காங்க. ஸோ மக்கள் அளவிலும் அந்த ஆதரவு அவங்களுக்கு தான் இருக்கும். என்னோட ஆதரவு அவங்களுக்கு தான்.
புதுசா ஒருத்தவங்க வர்றவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நல்லது பண்ணுவாங்களா எதிர்பார்க்கறத விட அவங்களுக்கு கொடுத்து பார்த்தா தானே தெரியும். ஸோ நம்ம கொடுக்காம வந்து பண்ணுவாங்களா இல்லையா நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு, கொடுத்தவங்க வந்து பண்ணுறாங்களா இல்லையா நம்ம அதை யோசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும்ல. ஸோ கொடுத்தவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னா நம்ம அதை அவங்களுக்கு தான் போட போகிறோம். ஸோ அவங்க பண்ணலை, நமக்கு வந்து இன்னொரு ஆல்டர்னேட் தேவைப்படுதுன்ற போது நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு.
நிறைய பேருக்கு நம்பி இவங்க நல்லது பண்ணுவாங்கன்ற எதிர்பார்ப்புல ஓட்டு போட்டிருப்பீங்க. அப்படி போட்டவங்க இது வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்களா?
நம்ம நூறு விஷயம் எதிர்பார்த்துருப்போம், அதில் ஒரு ஐம்பது விஷயம் ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாங்க, மீதி ஐம்பது விஷயம் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. ஸோ இப்போ என்ன, குஜராத்தில் பார்த்தீங்கன்னா மது விலக்கு அமலில் இருக்குது. ஆனால் அங்கேயுமே வந்து நாலு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மது பாட்டில் பறிமுதல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளதுல வந்து மது விலக்கு முழுமா பூர்ண மது விலக்குன்றது எப்போலேருந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கான முடிவு இன்னுமே வரல. அப்படி இருக்கும்போது ஒரு ஐம்பது விஷயம் நிறைவேறி இருக்கும், ஐம்பது விஷயம் நிறைவேறி இருக்காது.
திமுக நல்லா தான் பண்ணுது, திமுக தான் பண்ணணும்.
சார், கட்சி சார்பின்றி அங்கே எங்கள் எம்எல்ஏ தொகுதியில் யார் கேண்டிடேட்டோ, நல்ல கேண்டிடேட் யாரோ, எங்களுக்கு நல்லது செய்வார் யாருன்னு தெரியுதோ அவங்களுக்காக நாங்கள் ஓட்டு போடுவோம் சார்.
சரி சார், இது வரைக்கும் நீங்க நல்ல கேண்டிடேட் தான் ஓட்டு போட்டிருப்பீங்க. உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்களா?
அது தெரியாது.
ஏன் சார்?
நாங்கள் நினச்சி போடுறோம், போட வேண்டியது எங்கள் உரிமை. செய்ய மாட்டேறாங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
செய்ய மாட்றாங்களா?
ஆ
என்ன சார் இவ்வளோ வருத்தத்தோட சொல்றீங்க?
வே என்ன சார், தேவையான விஷயம் சில விஷயம்லாம் செய்யவே மாட்றாங்களா சார்? எங்கள் பூந்தமல்லியில் பாதாள சாக்கடை திட்டம் இது வரைக்கும் பல வருஷமாக சாங்ஷன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர இன்னும் போடவே இல்லை. எவ்வளோ நாள் நாங்கள் தான் கழிவு நீர் வண்டிகளை வச்சு தண்ணி எடுக்க முடியும்? அது ஒரு மிகப்பெரிய தேவை. அது என்னைக்கு செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
டிவிகே ப்ரோ.
டிவிக்கு எதனால?
அவர் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
நிறைய கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லி, பண்ணிருக்காங்களா இது வரைக்கும்?
ஆமாம் ப்ரோ. இல்லை ப்ரோ.
அப்ப மட்டும் புதுசா வர டிவிக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு
நம்பிக்கை இருக்குது ப்ரோ அவர்கிட்ட.
இப்போதைக்கு புதுசாக வந்திருக்க கட்சிக்கு தான் ஆதரவு. ஆமாம் ஆமாம், டிவிகே.
டிவிகே எதனால சார்?
எல்லாம் அவங்களுக்கே போட்டு போட்டு போர் அடிச்சு போச்சு. ஸோ மாற்றி போடுவோம்.
ஏன் சார் இது நல்லது பண்ணலையா?
நல்லது பண்ணுறாங்க, எல்லாருமே நல்லது தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணுறாங்க, நம்மளுக்கு எதுவும் நல்லது பண்ணுறது இல்லை. அதனால்.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
ஆதரவு யாருன்னா விஜய் வரலாம், எடப்பாடிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. யார் வருவாங்க நான் சொல்ல முடியாது, மக்கள் கையில் தான் இருக்குது வர்றது.
இல்ல, உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
எதனால விஜய் தான் அது.
விஜய்க்கு தான்.
ஆமாம், புதுசாக வந்தாங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஏனால சார் புதுசா ஒருத்தர் ஆதரிக்கிறீங்க?
இப்போ போட்டவங்களுக்கே போட்டு என்ன செய்கிறாங்க, மக்கள் எல்லாம் வெறுத்து போய்க்கிறாங்க இல்லையா? இப்போ புதுசாக வர்றவங்க என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்கன்னு நாளைக்கு மக்கள் தெரிஞ்சுப்பாங்கல்ல. இவர் அவரும் கொஞ்சம் நல்லா செய்வார்ல வந்தாருன்னா.
ஏன் சார் திமுக செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
தீப்பொலி செய்யப்பட்டு ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்து இருக்குது, அப்படி தான் இருக்கிறாங்க. ஒன்றும் நடவடிக்கை சரி கிடையாது.
மக்கள் எல்லாருமே அதிருப்தியில இருக்கு.
மக்கள் ரொம்ப பேர் வெறுத்து போய்க்கிறாங்க அவங்க பண்ணுறது. அதனால் இந்த வாட்டி மாறி வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது.
நிறைய பேருக்கு நம்பி ஓட்டு போட்டிருப்பீங்க, இவங்களாம் நல்லா நடந்துராதா அப்படின்ட்டு. இந்த மாதிரி நம்பி போட்டு
நம்பி போடுறோம் தான், ஆனால் திருப்பி அவங்க அந்த மாதிரி சேர்த்துட்டாங்களே. தேய்க்கிற இருங்க செய்கிறேன் செய்கிறேன்றாங்க. தேய்ச்சி முடிச்சுன்னா அவங்க வேலையை பார்த்துன்னு போயின்னு முடிஞ்சு போச்சு. ஓட்டு கேட்குறவர் தான் அந்த இது சொல்லுவாங்க, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் இது வந்தால் செய்கிறேன்னு. கட்சியில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
விஜய்.
எதனால சார்?
எதுவும் நல்லது பண்ணுவாங்க. இவங்க மாறி மாறி எதனா இது பண்ணுங்கிறாங்க.
அதனால உங்களுடைய ஆதரவு விஜய்க்கு தான்.
விஜய்க்கு. விஜய்க்கு.
புதுசா வந்திருக்காரு, நல்லது பண்ணுவாரா?
பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது.
டிவி கேக்கு தான்.
டிவிகேவா? ஏன் பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
ஆமாம், யாருமே சரியில்லை. சரியா, ஸோ புதுசாக எதனா வந்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தான்.
புதுசா வரவங்க ஒரு அனுபவம் இல்லாம வராங்க, நல்லது எப்படி பண்ணுவாங்க?
பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இது வரைக்கும் யாரும் வந்தவங்க யாரும் ஒழுங்காக பண்ணல.
இது வரைக்கும் பண்ணலையா?
ஸோ ஆமாம், அதனால் எதுவுமே பண்ணல.
என்ன பண்ணணும், என்ன பண்ணல?
இப்போ ஒரு இளைஞரா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? வேலை வாய்ப்பின்மை இருக்கா? அந்த மாதிரி
எதுவுமே கிடைக்கிறது இல்லை. நான் வேலைன்றது ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை. எங்கே போனாலும் கஷ்டம்தான்.
என்னோட ஆதரவு யார் பிஜேபியோட சப்போர்ட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு. நாட்டோட எதிர்காலத்தையும் நம்மளோட டிஃபென்ஸையும் யாருமே மதிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் எல்லாமே சொந்த சலனுக்காக பா பாடுபடுறாங்களே ஒழிய நாட்டோட பாதுகாப்புகளை பற்றி யாரும் கவலையே படுறதில்லை. என்ன இதாகனா இதாகனாக்கா அவங்களோட ஐ மீன் மத மத கோட்பாட்டில் வேறு மாதிரி போயிடுறாங்க. அதனால் டெஃபினட்டாக என்னோட ஆதரவாடு பிஜேபி தனியாக என்னெல்லாம் அவங்களுக்கு தான், இல்லைன்னா கூட்டணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. கண்டிப்பாக இது ஒன்றும் டிஃப்ரென்ஸே கிடையாது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதுதான் போடுவாங்க.
சார் திமுக இருக்காங்களே சார், இத்தனை வருடமா ஆண்டிருக்காங்க, அவங்கள
திமுக வந்து என்ன, அவங்க வந்து ஒரு நிலையான கோட்பாடு இல்லையா? சில விஷயங்கள் நல்லது பண்ணால் கூட அவங்களோட வந்து என்னென்னா அப்பப்போதைக்கு வந்து மத கோட்பாடெலாம் போயிடுறாங்களே, மத கோட்பாடில் தான் வே வேலையை செய்கிறாங்க. ஏதாவது இந்துனாக்கா பாருங்கள், திருப்பரங்குன்றம் விஷயம் எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிடுது. அதே பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு ஒரு ஜா சாதாரணமாக விட்டுருக்கலாம். அதை வந்து பெருசாக்கி அது பெரிய வேற ஏதாவது நடக்குமா? இந்த மாதிரி நடக்க முடியுமா? ஒரு இந்து வந்து எல்லா எங்களது கோவிதான ஒரு முதலே இவங்க ஆரம்பிச்சிருந்தான்னு வச்சுக்கோ, அது மாதிரி நடக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நடக்கவே நடக்காது.
சார் இந்துக்களுக்கு ஆதரவு தரதில்லைன்னு இதோட நீங்க நாலாவது ஆள் சொல்றீங்க திமுக ஆட்சியில், அது எப்படி உண்மையா?
உண்மைதான். நீங்கள் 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 சார், நீங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கிறால உங்களுக்கே தெரியும். நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்க, பேப்பர் டெய்லி பாருங்கள், எல்லா பேப்பர்லேயும் வந்து சப்போர்ட் ஒன்லி டிஎம்கே. ஏதோ ஒரு ஒரு பேப்பர் மட்டும் அவங்க வந்து ஜஸ்ட்டு நியூட்ரல் நியூஸ் போட்டுட்ருக்காங்க. அதனால் என்னோட டஃபர் என்னோட சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் யார் பிஜேபி கூட நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சார். சந்தேகம் இல்லாமல் அது ஓட்டு தான். நானே ரெண்டு பேர் கேன்வாஸ் பண்ணுவேன், போதுமா அவங்களுக்கு?
டிஎம்கே தான் ஐயா. நான் தாத்தா காலத்துலேருந்து நான் அதில் இருந்தால் ஊறிட்டேன்.
ஏங்க ஐயா?
சிலது விரும்பத்தகாத இருக்குது, இருந்தால் கூட நான் மாற்றம் எனக்கு இருக்காது.
என்ன நடந்தாலும் டிஎம்கே தான்.
இருக்கு. ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா.
ஓகே,
எங்களோட ஆதரவு வந்து எப்பயுமே ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே தான்.
ம்.
ஏடிஎம்கே தான் செதஞ்சு சின்ன பண்ணமாகி கிடக்குற.
நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து அது ஏடிஎம்கே பழக்க வழக்கம் இருக்கிறதுனால சின்ன ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே.
ஆமாம்.
இப்ப டிஎம்கேட செயல்பாடுகள் பிடிக்கலையா?
டிஎம்கே எப்பயுமே எனக்கு வந்து பிடிக்காது. அவங்க வந்து ராங் ரூட்லேயே பேசுவாங்க.
அதனால அவங்களோட கொள்கை நமக்கு பிடிக்காது.
அப்ப வந்து உங்களுடைய ஆதரவு வந்து
ஏடிஎம்கே.
நம்மளோட டிஎம்கே.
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 எதனால?
அது அப்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்து அப்படியே ஓடிச்சு, அதை மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
யார் மக்களுக்கு நல்ல ஆட்சி செய்கிறாங்களோ அவங்க தான் சார் வேணும்னு ஆசைப்படுறேன்.
சரி, ஓகே. இது வரைக்கும் நீங்க யாருக்கும் ஒருத்தருங்க ஆதரவு கொடுத்துருப்பீங்க, நல்லது செஞ்சிருக்காங்களா?
நான் டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு போட்டதில்லை, பிஎம்கே தான் போட்டிருக்கேன்.
யாருக்கு?
பிஎம்கே தான் போட்டிருக்கேன், பாட்டாளி மக்கள் கட்சி தான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் ஆட்சிக்கு வரல. வந்தாங்கன்னா அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
டிவிகே.
எதனால டிவிகே?
எல்லாம் மாறும்னு நம்புறோம், அதனால தான்.
விஜய்க்கு.
விஜய் எதனால?
இதுக்கப்புறம் அவர் வந்தா நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது இந்து கோயில்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அதிர்ப்பை தந்துன்னு இருக்காங்க. மெயின் முக்கியம் இந்து இந்து முன்னணி தான். நம்ம வந்து ஏடிஎம்கே டிஎம்கேலாம் கிடையாது, இந்து முன்னணி. அதனால அதுக்காக தான் ஆதரவு பார்ப்பேன். எது யார் இந்து கோயிலுக்கு முன்னணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக தான் இது பார்ப்பேன்.
ஏன் சார் இந்த அரசு இந்த கோவில்கள் விஷயத்துல ரொம்ப இது பண்றாங்களோ?
ஆமாம், ரொம்ப இது பண்ணுறாங்க. ஏடிஎம்கே டிஎம்கே பார்க்கணும்னா ஏடிஎம்கே ரொம்ப நல்லா இதுவாக போயின்னு இருக்கு, டிஎம்கே ரொம்ப அனாதமாக பண்ணியிருக்கு. கோயிலை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியாக போயின்னு இருக்கு.
பிஜேபி சொல்கிறேன், யார் அறிவாளியை உருவாக்கணும், குழந்தைங்களை யார் அறிவாளியை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உருவா ஓட்டு பண்ணலாமே. நம்மளுக்கு நம்மளுக்கு அடுத்தபடியாக ஒரு அறிவு அறிவுபூர்வமான ஆளுங்க வரணும்ல. அப்போ ஏன் எங்கள் ரெண்டு பாஷை ரெண்டு பாஷை ஏன் அப்படியே அமுக்குறாங்க? ஏன் மூணாவது பாஷை சொல்லிக் கொடுக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? வளர்ச்சி ஆனதானே சார், புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், நரசிம்மராவ் இருந்தார் முதல்ல பிரைம் மினிஸ்டர், பத்து பாஷை தெரியும். யார் யார் அதிகமாக பாஷை மொழிகள் கற்றுக்கிட்டாங்க, அங்கே அறிவாளியாக தானே இருந்திருக்காங்க. மகாகவி பாரதியார் இருந்தா கூட, புரியுதுங்களா? ஏன் மொழி அதிகமாக கற்றுக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? கர்நாடகா இருக்குது, ஒரு கோடி மக்கள் தமிழ்காரங்க இருக்காங்க, அங்கே தமிழ் கற்றுக்கலாம் இல்லையாங்க? குஜராத்தில் ஒரு இருபது லட்சம் பேர் இருப்பாங்க தமிழ்காரங்க, அங்கே தமிழ் கற்றுக்கலாம் இல்லையா? இப்போ நான் தெலுங்குக்காரன், தெலுங்கு மூணாவது மொழி தானே. திருப்பி திருப்பி மொழி திணிக்கிறாங்க, மொழி திணிக்கிறாங்க. எங்கே சார் மொழி திணிக்கிறாங்க? நான் தெலுங்கு கற்றுக்கலாம் இல்லையா? நம்ம தமிழ் மொழியை கற்றுக்கணும்னாக்கா கர்நாடகாவில் தமிழ் கற்றுக்கலாமே, குஜராத்தில் தமிழ் கற்றுக்கலாமே, தமிழ்காரனா இருப்பான்ல. நீ நினைக்கும் போது அவன் நினைக்கலாம் இல்லையா? புரியுதுங்களா? தமிழ்நாடு மக்கள் எட்டு ஒன்பது கோடி மக்கள் இருப்பாங்கல்ல, எல்லா மாநிலம் தமிழ் கற்றுக்கிட்டுமே. இப்போ நான் வந்து ரயில்வே எம்ப்ளாயி, இப்போது நான் வந்து டெல்லியில் போய் என்ன படிப்பேன்? நான் அங்கே ஹிந்தி கற்றுக்கிட்டாக்கா டெல்லிக்கு போகலாம், குஜராத்துக்கு போகலாம், வெஸ்ட் பெங்கால் போகலாம், ஒரிசா போகலாம் இல்லையா? ரயில்வே எம்ப்ளாயே கிடையாதுக்கா, நேஷனல் பேங்க்ஸ் இருக்குது, ஹார்பார் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ எம்ப்ளாய் இருக்காங்க, புரியுதுங்களா? நாளைக்கு எங்கள் பசங்க எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மொழி கற்றுக்கிட்டுமே. நீங்கள் எதுக்கு அது அரசியல் பண்ணுறீங்க? நீங்கள் அதில் ஒரு மனிதன் வந்து அறிவாளி ஆகிறதுக்கு நீங்கள் அரசியல் எதுக்கு பண்ணுறீங்க? அறுபது வருஷமாக ஆண்டீங்க இல்லையா? அறுபது வருஷமாக ஆண்டு இப்போ தமிழ் ஒழுங்காக பேசுகிறாங்களா? டிஃபன்ன்றாங்க, டிஃபன் சாப்பிட்டான்றாங்களா இல்லையா? தமிழில் இப்போ ஒழுங்காக பேசுகிறாங்களா சொல்லுங்கள்? தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுது, அப்படி யாருன்னா பேசுகிறாங்களா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், வைஷ்ணவம் வைணவம், அதில் ஒழுங்காக தமிழ் இருக்கு. பாப்பான் பாப்பான் பாப்பா பாப்பான் ஒழுங்காக தமிழ் பேசுகிறானே, சம்ஸ்கிருதமும் ஒழுங்காக பேசுகிறான், தமிழும் ஒழுங்காக பேசுகிறானே. இப்போ தமிழ்நாட்டில் யாரும் ஒழுங்காக தமிழ் பேசுகிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்கள் அது சர்வே எடுங்களா பார்க்கலாம், புரியுதுங்களா? எங்கள் ஊரில் ஒரு ஸ்கூல் இருக்குது சார், மூணு டீச்சர் இருக்காங்க, ரெண்டு லட்ச ரூபாய் கவர்மெண்ட் சேலரி தராங்க. இருபத்தஞ்சு வருஷமா சொல்கிறேன், இருபத்தஞ்சு வருஷமா நாலு பசங்க தான் படிக்கிறாங்க. பட் எங்கள் ஊர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு படிச்சுட்டு வராங்க. இங்கே ரெண்டு லட்ச ரூபாய் சேலரி கொடுத்து மூணு பேர் இருக்குது, பதினஞ்சாயிரம் சேலரி கொடுத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போயிட்டு அங்கே பதினஞ்சு பேர் சம்பளம் தரலாங்க, மூணு பேர் கொடுக்குது. அங்கே தான் போய் படிக்கிறாங்க எல்லாமே. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன குவாலிட்டி இருக்குது? குவாலிட்டியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் போகிறான், புரியுதுங்களா? தரம் தான் எங்கள் ஊரில் படிப்பான் இல்லையா? செலவில் மூணு டீச்சருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சேலரி மட்டும். அவன் என்ன பண்ணான், பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்துட்டு தரமான படிப்பு தரேன், எப்படி தரான் அவன்?
இப்போ தமிழக அரசு பண்றது சரியில்லைன்னு
என்னங்க போய் பாருங்க, ஸ்கூலில் போய் பாருங்க, தரம் எங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி எவருக்கு ஒழுங்காக வேலை செய்வாங்க? ஏன் பிரைவேட் சக்ஸஸ் ஆகுது? பிரைவேட் ஸ்கூல் ஏன் சக்ஸஸ் ஆகுது? அது நிர்வாகம் கரெக்டாக பண்ணுறாங்க. சேலரி கொடுக்குறது எவ்வளோ சேலரி தரோம் அது இல்லாமல் சே வேலை வாங்கிடுறாங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட்டில் எங்கே வேலை கவர்மெண்ட்டில் எங்கே வேலை வாங்குறாங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல் ஒழுங்கா பண்றாங்க இல்லையா?
எங்கே எங்கே ஒழுங்காக இருக்குது? சென்னை வந்து harbour sir, metro city sir Chennai. Chennai வந்து கல்கட்டா, சென்னை, பாம்பே மெட்ரோ சிட்டி. நம்ம நாடு ஆண்டது டெல்லி, நாலாவது நாலு தான் மெட்ரோ சிட்டி. சென்னை எப்பவுமே ஹார்பர் இருக்குது. வெள்ளைக்காரனா சென்னைக்கு தான் வந்திருக்காங்க. நாங்கள் படிப்பு கொடுத்தோம், நாங்கள் படிப்பு கொடுத்தோம்னாக்கா பெங்களூரு பெங்களூர் வந்து முப்பது வருஷம் டெவலப்மெண்ட் கிடையாது. இப்போ பெங்களூர் மெட்ராஸோட டெவலப்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கான்ற நான் சென்னையோட பெங்களூர் டெவலப்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது. அங்கே ஹார்பர் கிடையாது. எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே வருமானம் உள்ள ஏரியா சார் சென்னை, வருமானம் உள்ள ஏரியாவே இன்னைக்கு பார்த்தா நாங்கள் படிப்பு கொடுத்தோம். படி எப்படி படிப்பு கொடுத்தாங்க? வருமானம் வந்தால் படிப்பு கொடுக்க முடியும், புரியுதுங்களா? அது.